எண்ணாகமம் அதிகாரம் 2. 5 பகுதிகளாக இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். 1. முன்னுரை. 2. 4 பாளையத்து கொடிகள். 3. 12 கோத்திரத்தாரின் கொடிகள். 4. யெகோவா நிசி, கர்த்தரே நம் ஜெயக்கொடி. 5. இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் பிதாக்களுடைய வம்சத்தின்படி பாளையமிறங்கும் முறைமை. முன்னுரை. இஸ்ரவேல் எனும் பெரும் கூட்டம் தற்போது சீனாய் மலையடிவாரத்தில் முகாமிட்டுள்ளது. இப்பெரும் கூட்டம் இன்னும் தங்களை விட பலத்த சாதிகளை தாண்டி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள் நுழைந்து தங்கள் சுய தேசத்தை நிறுவுவதற்கு சில ஒழுக்க முறைகள் தேவைப்படுகிறது. இந்த பயணத்தில் அங்கங்கே முகாமிடுவதற்கு அவர்களுக்கு ஒரு நேர்த்தியான அணிவகுப்பு தேவைப்படுகிறது. அதையே தான் இந்த எண்ணாகமத்தின் முதல் 10 அதிகாரங்கள் விளக்குகின்றன. குறிப்பாக இந்த இரண்டாவது அதிகாரத்தில் இப்பெருஞ்சனம் முகாமிடும்போது ஒவ்வொரு கூட்டத்தாரும் எவ்விதம் முகாமிட வேண்டும், எந்த பகுதிகளில் இருக்க வேண்டும் என்று மோசே தெளிவாக வலியுறுத்துகிறார். தங்கள் தங்கள் பிதாக்களுடைய வம்சத்தின்படியே தங்கள் கொடியண்டையிலே தங்கள் கூடாரங்களை போட்டு ஆசரிப்பு கூடாரத்திற்கு எதிராக ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் பாளையம் இறங்க கடவர்கள், அதாவது முகாமிட கடவர்கள் என்று இங்கு வாசிக்கிறோம். முதலாவதாக தங்கள் பிதாக்களுடைய வம்சத்தோடே ஜனங்கள் சேர்ந்திருக்க வேண்டும். தங்கள் பிதாக்களுடைய வம்சத்தை கொடியை வைத்து அடையாளம் காண்பர். பின்னர் ஆசரிப்பு கூடாரத்தை நடுவாக கொண்டு பாளையம் இறங்குகிறவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் அதற்கு எதிராக பாளையம் இறங்க வேண்டும். ஆசரிப்பு கூடாரத்திற்கு எதிராக என்பது ஒவ்வொருத்தருடைய வீட்டின் வாசலும் ஆசரிப்பு கூடாரத்தை நோக்கியதாக இருக்க வேண்டும் என்பதாகும். இதுவே இந்த அதிகாரத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஒரு பெரும் கூட்டம் இன்னும் நீண்ட கால பயணத்தின் போது ஒவ்வொரு இடங்களில் தங்கும் போது எவ்வாறு முகாமிட வேண்டும், தங்கள் கோத்திரத்தாரோடு எவ்வாறு சேர்ந்து பயணிக்க வேண்டும், சூழ்நிலைகள் கடுமையாகும் போது எவ்வாறு எதிர்த்து யுத்தத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை குறித்த ஒழுங்கு முறைமைகள் விளக்கப்பட்டுள்ளது. 2. 4 பாளையத்து கொடிகள். நாம் அறிந்திருக்கிறபடி இப்பெருஞ்சனம் 12 கோத்திரமாக பகுக்கப்பட்டுள்ளது. இந்த 12 கோத்திரங்களும் 4 பாளையங்களாக, ஒரு பாளையத்திற்கு 3 கோத்திரம் விகிதம் 4 பாளையங்களாக பகுக்கப்பட்டு முகாமிட்டனர். இதில் 4 பாளையங்களும் ஒவ்வொரு கோத்திரத்தை தலைமையாக கொண்டிருந்தது. முதலாவதாக யூதாவின் பாளையம். இந்த யூதாவின் பாளையமானது யூதா கோத்திரம், இசக்கார் கோத்திரம், செபுலோன் கோத்திரம் ஆகிய 3 கோத்திரங்களை உள்ளடக்கியது. இவர்களே சூரியன் உதிக்கும் கீழ்ப்புறத்திலே பாளையம் இறங்கினார்கள். இந்த யூதா கோத்திரத்தின் கொடியானது சிங்கமாகும். இது யாக்கோபின் ஆசீர்வாதத்தை கொண்டு உருவாக்கப்பட்டது. அதாவது யாக்கோபு தன் குமாரனான யூதாவை பாலசிங்கம் என்று ஆதியாகமம் 49வது அதிகாரத்தில் ஆசீர்வதித்திருப்பார். அதை அடிப்படையாக கொண்டு யூதாவின் கொடியானது சிங்க முகத்தை அல்லது சிங்க உருவத்தை கொண்டிருந்தது. எனவே யூதாவின் பாளையத்து கோத்திரங்கள் இந்த சிங்க கொடியண்டையிலே பாளையம் இறங்கினர். இது அவர்களது அடையாளமாக இருந்தது. அவர்கள் கோத்திரத்தாரோடு அவர்கள் வம்சத்தாரோடு ஐக்கியப்பட்டு நேர்த்தியான முறையில் ஒழுங்கமைக்கப்பட இது உபயோகமாக இருந்தது. இரண்டாவது ரூபனின் பாளையம். ரூபனின் பாளையமானது ரூபன், சிமியோன், காத் எனும் 3 கோத்திரங்களை உள்ளடக்கியது. இது தென்புறத்தில் பாளையம் இறங்க இவர்கள் தென்புறத்தில் பாளையம் இறங்கினர். இவர்களுடைய கொடியின் சின்னமானது மனித முகம் பொறிக்கப்பட்டிருந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் தன் தகப்பனின் மஞ்சத்தை அசுசியாக்கினதினால் மனித வீழ்ச்சியின் அடையாளமாய் ரூபனின் கொடியில் மனித உருவம் பொறிக்கப்பட்டிருந்ததாக சிலர் கருதுகின்றனர். எனவே ரூபன், சிமியோன், காத் ஆகிய மூன்று கோத்திரத்தாரும் இந்த மனித உருவம் கொண்ட கொடியண்டையிலே இதை அடையாளமாக கொண்டு பாளையம் இறங்கினர். மூன்றாவதாக எப்பிராயீம் பாளையம். இந்த எப்பிராயீம் பாளையமானது எப்பிராயீம், மனாசே, பென்யமீன் எனும் 3 கோத்திரங்களை உள்ளடக்கியது. எப்பிராயீமின் ஆசீர்வாதமான மோசே 33வது அதிகாரம் உபாகமத்தில் ஆசீர்வதித்ததன் அடிப்படையில் எப்பிராயீமின் சின்னமானது எருது என கருதப்படுகிறது. எனவே இந்த 3 கோத்திரத்தாரும் இதை அடையாளமாக கொண்டு மேல்புறத்தில் பாளையம் இறங்கினர். இதன் பின்னர் தான் பாளையம். தான் பாளையமானது தான், நப்தலி, ஆசேர் எனும் 3 கோத்திரங்களை உள்ளடக்கியது. இவைகள் கழுகின் சின்னத்தை அடையாளமாக கொண்ட கொடியை வைத்திருந்தனர். இது ஏன் என்றால் யாக்கோபின் ஆசீர்வாதத்தில் தானானது சர்ப்பம் என குறிப்பிடப்பட்டிருக்கும். எனவே சர்ப்பத்தை தங்கள் கொடியில் வைத்திருக்க இந்த கோத்திரத்தார் விரும்பவில்லை.
மேலும் கழுகு சர்ப்பத்தை விட சக்தி வாய்ந்ததாகவும் ஞானத்தை பிரதிபலிப்பதாகவும் இருப்பதினால் கழுகை தங்களுடைய அடையாள சின்னமாக மாற்றிக்கொண்டதாக கருதப்படுகிறது. எனவே இந்த கழுகின் சின்னத்தை அடையாளமாக கொண்ட கொடியை சார்ந்து இந்த மூன்று கோத்திரத்தாரும் வடபுறத்தில் பாளையம் இறங்கி இருந்தனர். இதுவே நான்கு பாளையத்து கொடியை சார்ந்த விளக்கம். சரி, இதை ஆவிக்குரிய ரீதியில் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டுமென்றால் எசேக்கியேல் 1வது அதிகாரம் 10வது வசனத்திலும் வெளிப்படுத்தல் 4வது அதிகாரம் 7வது வசனத்திலும் யோவானும் எசேக்கியேலும் கண்ட தரிசனத்தில் அவர்கள் கண்ட ஜீவன்கள் இந்த நான்கு உருவத்தையும் அல்லது இந்த நான்கு முகத்தையும் கொண்டவைகளாக இருந்தன. யூதாவின் கொடியின் சின்னமான சிங்கம், எப்பிராயீம் கொடியின் சின்னமான எருது, தானின் கொடியின் சின்னமான கழுகு, ரூபனின் சின்னமான மனித முகம் ஆகிய இவை நான்கும் இந்த தரிசனத்திலும் இடம்பெற்றுள்ளன. இந்த தரிசனத்தில் இவர் கண்ட இந்த நான்கும் இயேசுவின் அடையாளமாய் அமைந்தது. நான்கு சுவிசேஷத்திலும் இயேசு கிறிஸ்துவானவர் ஒவ்வொரு இயல்பை வெளிப்படுத்துகிறவராய் பதிவு செய்யப்பட்டிருப்பார். குறிப்பாக மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் மனிதநேயம் மிக்கவராய் அநேகருக்கு உதவி செய்கிறவராய் அவர் குறிப்பிடப்பட்டிருப்பார். இது மனித முகத்தை பிரதிபலிக்கிறது. மார்க்கில் இயேசு கிறிஸ்துவானவர் தெய்வீக குமாரனாய் அவருடைய அரசத்துவத்தை வெளிப்படுத்துகிறவராய் பிரதிபலிப்பார். எனவே மார்க்கு சுவிசேஷமானது சிங்கத்தை அடையாளப்படுத்துகிறது. மேலும் லூக்காவில் இயேசு இரக்கமுள்ள ஒரு வேலைக்காரனாக அவரது தியாக பணியை வெளிப்படுத்துவார். எனவே லூக்கா எருதை பிரதிபலிக்கிறது. எருது எவ்வாறு ஒரு நல்ல ஒரு வேலைக்காரனாய் தனது எஜமானுக்கு பணி செய்யுமோ அதே போல் லூக்காவில் இயேசுவின் இரக்க குணம் ஒரு வேலைக்காரனாய் பிரதிபலிக்கிறது. கழுகு ஒரு தெய்வீக இயல்பை, மனித இயல்பு மாத்திரமல்ல, தெய்வீக இயல்பையும் வெளிப்படுத்துகிற ஒன்று. எனவே யோவான் சுவிசேஷத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் மனுஷகுமாரனுக்கும் மேற்பட்டவராய் மேசியாவாய் அநேக இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருப்பார். எனவே யோவான் சுவிசேஷமானது கழுகை பிரதிபலிக்கிறது. எனவே எசேக்கியேல் மற்றும் யோவானின் தரிசனத்தில் கண்ட நான்கு முகமும் பாளையத்து கொடிகளும் ஒரே அடையாளத்தை கொண்டிருந்தது இயேசு கிறிஸ்துவின் முன் அடையாளமாக இருக்கலாம் என்று சிலர் கருதுகின்றனர். எனினும் இவைகள் இடம்பெற்றிருந்தன என வேதாகமத்தில் எந்த ஒரு பதிவும் இல்லை. இவை அனைத்தும் யூத வர்ணனையாளர்களின் கருத்து மற்றும் கூற்று மாத்திரமே. 3. 12 கோத்திரத்தாரின் கொடிகள். எவ்வாறு 4 பாளையமும் ஒவ்வொரு கோத்திரத்தை தலைமையாக கொண்டு 4 கொடிகளுக்கு கீழ் பாளையம் இறங்கியிருந்தனரோ, அதேபோல் 12 கோத்திரத்தாருக்கும் அவர்கள் அவர்கள் கோத்திரத்திற்கென தனித்தனி சின்னம் பொதிக்கப்பட்ட கொடிகள் இருந்தது. யூத பாரம்பரியத்தின்படி இந்த கொடியின் நிறமானது ஆசாரியனின் மார்பதக்கத்தில் பதிக்கப்பட்டிருந்த 12 கற்களின் நிறத்துடன் ஒத்திருந்தன என்று கருதப்படுகிறது. யாத்திராகமம் 28வது அதிகாரத்தில் இந்த கற்களை பற்றி நாம் தெளிவாக வாசிக்கிறோம். இந்த கற்களில் பொதிக்கப்பட்டிருந்த கோத்திரங்களின் பெயர்களும் அந்த கற்களின் நிறங்களும் கொண்டே அந்த கோத்திரத்தாரின் கொடியின் நிறம் அமைக்கப்பட்டிருந்தது என யூத பாரம்பரியம் கருதுகிறது. மேலும் இந்த யூத பாரம்பரியத்தின்படி யாக்கோபின் ஆசீர்வாதத்தை கொண்டு சில வகையான சின்னங்களும் பிற காரியங்களை கொண்டு சில வகையான சின்னங்களும் அவர்களுடைய கொடியில் பொறிக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. மேலும் எருசலேமில் உள்ள ஹாராவ் கோல்ட் தெருவில் அமைந்துள்ள குவால்ட் மொர்தெகாய் எட்ஸ் யோசப் எனும் ஜெப ஆலய முகப்பில் இருந்து பெறப்பட்ட 12 கோத்திரத்தாரின் சின்னம் பதிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டில் இருந்து 12 கோத்திரத்தாரின் சின்னமும் கண்டறியப்பட்டுள்ளது. இவை பெரும்பாலும் யாக்கோபின் ஆசீர்வாதத்தை பொறுத்தே அவர்களுடைய சின்னத்தை வடிவமைத்திருந்தது. அதாவது ரூபனுக்கு தண்ணீர் எனவும், ஏனெனில் யாக்கோபு ரூபனை தண்ணீரை போல் தளம்பினவனே என கூறுவார். சிமியோனுக்கு பட்டயமாகவும், யூதாவுக்கு சிங்கமும், இசக்காருக்கு கழுதையும், செபுலோனுக்கு கப்பலும், பென்யமீனுக்கு ஓநாயும், தானுக்கு சர்ப்பமும், ஆஷேருக்கு ஒலிவ மரமும், காத்துக்கு இராணுவ கூடாரமும், நப்தலிக்கு பெண்மானும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இவை யாக்கோபின் ஆசீர்வாதத்தை பொறுத்த கொடியில் பொறிக்கப்பட்ட சின்னங்களாகும். ஆனால் சிலர் இது அவர்களது கொடியில் பொறிக்கப்பட்ட சின்னம் அல்ல, மாறாக வேறு சில காரியங்களையும் கூறுகின்றனர். அவை தூதாயிம் கனி ரூபனுக்கென கொடுக்கப்பட்ட சின்னம் எனவும், ஏனெனில் அவன் தனது தாயாருக்காக தூதாயிம் கனியை பறித்து கொண்டு வருவார். எனவே தூதாயிம் கனி அவரது அடையாளமாக இருந்ததாக சிலர் கருதுகின்றனர். சிமியோனும் லேவியும் சீகேமின் வாசலை தகர்த்து போட்டதினால் சீகேமின் வாசல் சிமியோனின் கொடியின் சின்னமாக இருந்ததாக சிலர் கருதுகின்றனர். இசக்கார் கோத்திரத்தார் நாட்காட்டியை வடிவமைத்ததினால் அவர்களது சின்னத்தின் கொடியின் சின்னமானது சூரியன் மற்றும் சந்திரனை கொண்டதாக இருந்தது என்று சிலர் கருதுகின்றனர். எனவே இவ்வாறு சின்னமானது வேறு வகையிலும் இருந்திருக்க கூடும் என கருதுபவர்களும் உண்டு. என்ன இருந்தாலும் நமக்கு தெரிந்திருக்கிறபடி வேதாகமத்தில் குறிப்பிட்டிருக்கிறபடி கோத்திரத்தாருக்கெனவும் பாளையத்துக்கு எனவும் கொடி இஸ்ரவேலரால் உபயோகப்படுத்தப்பட்டது. அந்த கொடியின் நோக்கமானது அவரவர் தங்கள் தங்கள் கோத்திர பிதாக்களோடு சேர்ந்து பாளையம் இறங்க வேண்டும் என்பதும், எவரும் வழி தப்பி திசை மாறி போய்விடக்கூடாது என்பதும், இவ்வளவு பெரிய பெருங்கூட்டம் தன்னைத்தாம் ஒழுங்கமைத்து கொள்ள வேண்டும் என்பதுமே. 4. யெகோவா நிசி, கர்த்தரே நம் ஜெயக்கொடி. இன்று நாம் வாசித்த, நாம் தியானித்த காரியங்களிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டுவது ஒன்றே. நம்முடைய வாழ்க்கையின் ஜெயக்கொடி யார்? கர்த்தரே நம் ஜெயக்கொடி என்று மோசே அமலேக்கியரை வீழ்த்திய பிறகு யாத்திராகமம் 17வது அதிகாரத்தில் கூறுகிறார். கர்த்தர் நமது ஜெயக்கொடியாய் இருக்கும்போது கர்த்தரின் பிரசன்னமும் சக்தியும் நம்முடைய கொடியாய் நம்மை வழிநடத்தும் போது நமக்கு எதிராய் சத்துரு வந்தாலும் நாம் வீழ்ச்சி அடைவதில்லை. ஏனெனில் நாம் கர்த்தருடைய திறத்தார் என்பதை இந்த கொடி வெளிப்படுத்தும். எவ்வாறு அந்தந்த பாளையத்து கொடிகள் தங்கள் தங்கள் கோத்திரங்களை அடையாளப்படுத்துவதற்காக இருந்ததோ, அதே போல் கர்த்தர் நமது ஜெயக்கொடியாய், கர்த்தரே நமது அடையாளமாய் இருக்கும்போது அவர் நமக்கு விரோதமாய் வரும் சத்துருவுக்கு எதிராய் கொடியேற்றும் போது சத்துரு உணர்ந்து கொள்வது என்னவெனில், கர்த்தருடைய பிள்ளைகள் நாம், அவரது பக்கத்து, அவரது கோத்திரத்து, அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவரால் அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட படை நாம் என்பதே. எனவே கர்த்தரை நமது ஜெயக்கொடியாய் கொள்வோம், அவரது சார்பில் நிற்போம், அவரது பக்கமாய் நாம் உள்ளவர்கள் என்பதை சத்துருவுக்கு காட்டுவோம். இது கர்த்தரின் பிரசன்னத்தையும் அவரின் சக்தியையும் அவரது வல்லமையையும் அவர் நம்மேல் வைத்திருக்கிற அக்கறையையும் வெளிப்படுத்துகிற ஒன்றாய் உள்ளது. 5. இஸ்ரவேல் புத்திரர் பிதாக்களுடைய வம்சத்தின்படி பாளையம் இறங்கும் முறைமை. இது தெளிவாக இந்த புத்தகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. கிழக்கே யூதா பாளையம், அதாவது 3 கோத்திரம், யூதாவைச் சேர்ந்த 3 கோத்திரமும் அணிவகுத்து பாளையம் இறங்கி இருந்தனர். இவர்களே யுத்தத்தில் முதலாவதாக கடந்து செல்வர். இங்கே ரூபன் தனது ஸ்தானத்தை இழந்து போனதை நாம் காணலாம். ரூபனே முதல் பிறந்தவன், ஆனால் யுத்தத்திற்கு முதல் செல்லும் உரிமை யூதாவுக்கு கொடுக்கப்படுகிறது. இது ஏன் என்று நாம் ஆதியாகமம் புத்தகத்திலேயே தியானித்திருந்தோம். யோசேப்பின் விஷயத்தில் தனது தகப்பனாரிடம் பேசும்போது தன்னையும் தன் பிள்ளைகளையும் கூட அடைமானம் வைத்து எப்படியாவது யோசேப் பென்யமீனை மீட்டு கொண்டு வருவேன் என்று தனது தகப்பனாருக்கு வாக்கு கொடுக்கிறார். எல்லாவற்றையும் முன்னின்று செய்ய தாமே வருகிறார். எனவே யூதா யுத்தத்தில் முதலாவது எல்லா இடத்திலும் செல்வதை நாம் காண முடியும். இது யாக்கோபு கடைசி காலத்தில் யூதாவை பாலசிங்கம் என ஆசீர்வதித்ததன் பிரதிபலிப்பாகவும் உள்ளது. எனவே தான் கோத்திரமும் எப்பிராயீம் கோத்திரமும் ரூபன் கோத்திரமும் தங்கள் தங்கள் பாளையங்களை வடக்கிலும் மேற்கிலும் தெற்கிலும் ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றி பாளையம் இறக்கி முகாமிட்டிருந்தனர். மேலும் ஆசரிப்பு கூடாரமானது நடுவில் அமைந்திருந்தது. ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் ஆசாரியர்கள் பாளையம் இறங்கி இருந்தனர். இதுவே இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தங்கள் பிதாக்களுடைய வம்சத்தின்படி கிரமமாய் பாளையம் இறங்கின முறைமை. இதில் ஆசரிப்பு கூடாரமானது நடுவே ஸ்தாபிக்கப்பட்டிருந்ததன் அர்த்தம் என்னவென்று நாம் தியானிக்க வேண்டுமானால், யாத்திராகமம் 29வது அதிகாரத்தில் கர்த்தர் தம்முடைய விருப்பத்தை தெளிவாக கூறுகிறார். இஸ்ரவேல் புத்திரரின் நடுவே நான் வாசம் பண்ணி அவர்களுக்கு தேவனாயிருப்பேன். தங்கள் நடுவே நான் வாசம் பண்ணும்படி தங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அவர்கள் அறிவார்கள் என்று குறிப்பிடுகிறார். எனவே கர்த்தர் தமது ஓங்கிய புயத்துடன் எகிப்திலிருந்து இந்த ஜனத்தை விடுவித்து கொண்டு வந்ததன் நோக்கமே அவர்கள் நடுவில் வாசம் பண்ணி அவர்கள் தேவனாய் இருக்க வேண்டும் என்பதே. எனவே இங்கு பாளையம் இறங்கும் ஒவ்வொரு நேரத்திலும் ஆசரிப்பு கூடாரம் நடுவே ஸ்தாபிக்கப்பட்டு அதை சுற்றிலும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களும் பாளையம் இறங்கி இருந்தனர். இன்றும் நம்முடைய வாழ்வின் நடுமையம், நம்முடைய வாழ்வின் முக்கியத்துவம் கர்த்தருக்கும் பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தலுக்கும் கொடுக்கும்போது நம்மளுடைய வாழ்வு ஆசீர்வாதமிக்க ஒன்றாய், சத்ருவானவன் வரும்போதும் எதிரிக்கு அஞ்சாத ஒன்றாய் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, அருமையான இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. நீர் கற்றுக் கொடுத்திருக்கிற காரியங்களுக்காக உமக்கு நன்றி சுவாமி. அப்பா, ஒவ்வொரு வேளையும் சுவாமி உம்மை எங்களது ஜெயக்கொடியாய் கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி சிறக்க கிருபை தாரும். துதிகன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன்.